என் அன்பு பிள்ளையே, கடுமையான கோபத்தில் இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். இன்று என்னை நீ தவிர்த்து விட்டாயானால் இனி நடக்கப் போகின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் உன் அப்பன் நான் பொறுப்பாக மாட்டேன். எதனால் நம் அப்பன் இப்படி சொல்கின்றார் என்ற எண்ணம் உனக்குள் வரலாம். நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் நேரத்தில் நிச்சயமாக நம் அப்பன் எதனால் நமக்கு இப்படி ஒரு வாக்கினை கொடுத்தார் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறதல்லவா? அந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவர்களை உன் அப்பன் நான் அடையாளம் கண்டு வந்திருக்கின்றேன். நான் அடையாளம் கண்டது மட்டுமல்ல என் பிள்ளையே, இவர்களினால் உனக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கு எல்லாம் தீர்வினையும் கொண்டு வந்திருக்கிறேன். என் செல்லமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இன்று இந்த karuppan கோபமாக வந்தது உன்மீது அல்ல, உன்னுடைய துரோகிகளின் மீதும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த உன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் மீதும் தான் நான் கோபமாக இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, நான் அவர்கள் மீது இருக்கின்ற கோபத்தில் உன்னுடைய இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன். இப்பொழுது இதனை நீ கேட்டு தெரிந்து கொண்டால் உனக்கு நடக்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்பன் செய்யப்போவது என்னவென்று உன்னால் உணர்ந்து கொள்ளவும் முடியும். என் குழந்தையே, இன்று நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள்ளே செய்து முடித்து விடுவேன். இதனை நீ கேட்காமல் சென்றால் அதன் பிறகு நீ படுகின்ற கஷ்டங்களுக்கு நான் பொறுப்பல்ல என்றுதான் உன்னிடத்திலே சொல்லி இருக்கிறேன். அதாவது இந்த karuppan உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை செய்ய போகிறேன். உன்னுடைய துரோகிகளுக்கும் உன்னுடைய எதிரிகளுக்கும் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். அப்படியானால் அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மாறாக அதையே நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டு இருப்பது தவறு அல்லவா? அதற்காகத்தான் அப்பன் உன்னிடத்திலே இதை சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்தது போல கஷ்டத்தை வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு காரணம் என்ன என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எதனால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக இருக்கின்றது? என் பிள்ளைக்கு இத்தனை சோதனைகளையும் கொடுத்தது யார்?
நல்லபடியாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் தனிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இப்படி ஒரு வேதனைகள் வருவதற்கு காரணம் என்ன? இவையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகும் இந்த கருப்பன் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறானே என்று நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு யோசனைகளுக்கும் இன்று நான் பதிலை தரப்போகின்றேன். என் செல்லமே, இன்று யாரையுமே மற்றவர்கள் நல்லபடியாக வாழ விடுவது கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்று வந்தால் மற்றவர்களுக்கு அது பல மடங்காக பெரிதாக வர வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர, அவர்களின் பிரச்சனைகளை நான் தீர்த்து கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்லதொரு முடிவை நாம் கொடுக்க வேண்டும், அவர்களின் மனதில் இருக்கின்ற காயங்களுக்கு நாம் மருந்தாக இருக்க வேண்டும் என்று ஒருபொழுதும் யாருமே சிந்திப்பது கிடையாது. அப்படி ஒருவருக்கொருவர் சிந்திக்க தொடங்கிவிட்டாலே எல்லோருடைய பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் தீர்ந்துவிடும் அல்லவா? ஆனால் இதையெல்லாம் கேட்பதற்கு எவருக்கும் விருப்பமில்லை. அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்தால்தானே நமக்கு உதவிகள் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் இல்லாத பொழுது ஒரு நாளும் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் யாரும் வந்து நிற்கப் போவது கிடையாது. சரி, எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த விஷயங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, தேவையற்ற மனிதர்களை எல்லாம் நீ உன் வாழ்க்கையில் அனுமதித்ததுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். இவர்களுக்கெல்லாம் நீ கொடுத்த இடத்தினால்தான் இவர்கள் உன் தலைக்கு மேல் ஏறி உட்காரத் தொடங்கிவிட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுக்க உனக்கு தயாராகி விட்டார்கள். எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அத்தனை நன்மைகளை செய்தும் உனக்குத்தான் அவர்கள் கஷ்டங்களை கொடுக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து விட்டது தவறுகளை செய்யவில்லை என்று சொல்ல முடியாதல்லவா? உன் பக்கமும் சில தவறுகள் இருக்கின்றது. அதற்காகத்தான் இத்தனை கஷ்டமும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் என் பிள்ளையே நீ எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதை நீ தெரிந்து அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். இதனால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒரு விஷயம், நான் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து அமர்ந்ததற்கான காரணம் உன் வாழ்க்கையிலிருந்து அத்தனை பிரச்சனைகளையும் தூக்கி எறிவதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னுடைய கோபம் உன்னுடைய துரோகிகளின் மீதும் திரும்பி இருக்கிறது. இவர்களால் தான் உன் வாழ்க்கையில் எந்த அமைதியும் இல்லாமல் போய்விட்டது. நீ நல்லது நினைத்தாலும் உனக்கு கெட்டதுதான் நடக்கிறது. மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நீ முயற்சி செய்தாலும் உனக்கு கெடுதலைத்தான் அவர்கள் செய்துவிட்டு செல்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன்னால் ஒருபோதும் வாழ்க்கையில் முன்னேறிவிட முடியாது.
உனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் என்ற ஒன்று ஒருபோதும் கிடைத்தும் விடாது. இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னை சந்திக்கின்ற நேரங்களில் எல்லாம் நீ உன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு இது என் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா, இனி என்னதான் நடக்கப் போகிறதோ என்று பயப்படுவதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கு வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நன்மையாகத்தான் இருக்கும். எவையெல்லாம் உனக்கு நன்மையாக இருக்குமோ அதை மட்டும்தான் இந்த அப்பன் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எந்த நேரத்திலும் இவை உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்காது, இது உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அதற்கு ஏற்றது போல உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். இதையெல்லாம் புரிந்து நீ நடந்து கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரத்தான் செய்யும். உனக்கு கஷ்டங்கள் வந்ததற்கு காரணம் உன்னோடு இருந்தவர்கள்தான், உன் மனதை காயப்படுத்தியவர்கள் உனக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் வாழ்க்கையில் ஒரு பயத்தை ஏற்படுத்தியவர்கள் உன்னுடைய எதிரிகளும் உன்னுடைய துரோகிகளும் தான். இவர்களுக்கெல்லாம் எந்த அளவிற்கு நீ இடத்தை கொடுத்திருக்கிறாய் என்று யோசிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த கருப்பனுக்கு மனவேதனையை தான் கொடுத்திருக்கிறது. சில நேரங்களில் என் பிள்ளையே, உன் மீது கூட எனக்கு கோபங்கள் வந்து விடுகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ மனதில் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே செய்யாமல் நினைப்பது ஒன்றும் செய்வதும் ஒன்றுமாக அதிகமாக இருக்கிறது. என் செல்லமே, நீ நினைத்த விஷயத்தை நினைத்தது போல செய்து இருந்தாலே என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்திருக்கும். ஆனால் நீ எண்ணியது போல எதையும் ஈடேற்றாமல் நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது இவையெல்லாம் எப்படி உனக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கும்? பல கஷ்டங்களை கொடுக்கத்தானே செய்யும். சில நேரங்களில் இதை செய்யாமல் விட்டுவிட்டோமே என்று புலம்பிக் கொண்டும் இருக்கிறாய் அல்லவா? இது எல்லாம் தவறு என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, எல்லா நேரத்திலுமே எல்லா காரியங்களும் உனக்கு சரிப்பட்டு வராது. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு இப்படியே மன வருத்தங்களோடு இருந்து விடாது. எல்லா நேரங்களும் உனக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துதான் தீரும். இனி இந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று சற்று நீ சிந்தித்து தான் செயல்பட வேண்டும். எப்படியெல்லாமோ இருந்துவிட்ட இந்த வாழ்க்கை இப்போது வருகின்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்த்தால் இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் உனக்கு நல்ல நாட்களாக மாறுவது நிச்சயம். இதை நிச்சயமாக உன்னால் உணரவும் முடியும். என் பிள்ளைக்கு அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல அமைதியை கொடுக்கும். எப்பொழுதும் போல இல்லாமல் இந்த வாழ்க்கையை முழுமையான சந்தோஷத்தோடு நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். நீ சற்று அமைதியாக இருந்து உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் எப்பொழுது சந்தோஷம் கிடைக்கிறது என்று பார்த்துவிட்டு அதன் பிறகு நீ எல்லாவற்றையும் செய்யத் தொடங்கு. எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நல்லது என்றால் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நடப்பது உனக்கு நல்லது. அவர்களுக்கு நடப்பது, அதாவது அவர்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனையை இந்த அப்பன் கொடுக்கப் போகிறேன். அதை பொறுத்திருந்து பார்த்துவிட்டு எந்த தடைகளும் தடங்களும் இல்லாமல் நீ செய்கின்ற செயலை சரியாக செய்து விடலாம். அப்பன் இதோ புறப்பட்டு விட்டேன். உன் இல்லத்திலிருந்து ஆவேசமாக அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க நான் புறப்பட்டு விட்டேன். இதற்கு மேல் நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொண்டு நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். இன்று நடக்கவில்லை என்று வேதனைப்படுவதை விட நாளை நடக்க வாய்ப்பிருக்கிறது என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.